Welcome to spoken English class. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது three persons in English. English கிராமரில் three persons, first person தன்மை, செகண்ட் பர்சன் முன்னிலை, தேர்ட் பர்சன் படர்க்கை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷில் ஒவ்வொரு சென்டென்ஸ்லேயும் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த வாக்கியம் எதை பற்றி, யாரை பற்றி, அதுதான் சப்ஜெக்ட். இப்போது இங்கே சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ் கொடுத்துருக்கேன். ஐ நான், வி நாங்கள், யூ நீ நீங்கள். அதாவது நீ அப்படிங்கிறதுக்கும் யூ தான், நீங்கள் அப்படிங்கிறதுக்கும் யூ தான். ஹி அவன், ஷி அவள், இட் அது, தே அவர்கள். இதையெல்லாம் நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்ம first person, second person, third person அப்படின்னு பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படிங்கிறது I, we. First person அப்படின்னா என்னன்னா யார் பேசுகிறோம். இப்போ நான் பேசுகிறேன். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, ஐ அப்படிங்கிறது நான், நான் தான் பேசுகிறேன். இப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள நான் சேர்த்து சொல்லும்போது வி, நாம், நாங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னா ஐங்கிறது ஃபர்ஸ்ட் பர்சன், அது சிங்குலர், அதாவது ஒருத்தரை பற்றி மட்டும் சொல்லுது, என்னை பற்றி மட்டும் சொல்கிறது. வி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல் ஃபார்ம், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டவங்க, நாங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் என் கூட இன்னொருத்தரையோ இல்லை இன்னும் ரெண்டு பேரையோ சேர்த்து சொல்கிறேன், அது ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். பன்மை அப்படின்னு தமிழில் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் பர்சன் இதெல்லாம் எந்த சப்ஜெக்டெல்லாம் first person? I, we. Second person அப்படிங்கிறது பேசுகிற நானும் இல்லை நாங்களும் இல்லை, முன்னாடி கேட்டுட்டு இருக்கிறவங்க. நீ நீங்கள், யூ நீ, யூ நீங்கள், நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க, அதுதான் செகண்ட் பர்சன். இதை நம்ம முன்னிலை அப்படின்னு சொல்லுவோம். தேர்ட் பர்சன் அப்படின்னா பேசக்கூடியவங்களும் இல்லை, முன்னாடி இருந்து கேட்கக்கூடியவங்களும் இல்லை, அந்த இடத்துல இல்லாத ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம். தேர்ட் பர்சன் he அவன், அவர், ஷி அவள், இட் அது, தே அவர்கள். இதையெல்லாம் தான் நம்ம தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். ஹீ அப்படிங்கிறது ஒரே ஒருத்தரை தான் சொல்கிறது, சிங்குலர் வேர்டு. She அப்படின்னாலும் ஒரே ஒருத்தங்களை தான் சொல்கிறது, அவள் அப்படிங்கிறது. ஷீங்கிறதும் சிங்குலர் தான். இட் அப்படின்னா அது அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு அனிமலையோ இல்லை ஒரு பேர்டை பற்றியோ நம்ம பேசுகிறோம், இதுவும் சிங்குலர் தான். தே அப்படின்னா இது ப்ளூரல் ஃபார்ம், அவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர்த்த பற்றி நம்ம பேசுறது. இப்போ தேர்ட் பர்சன் சிங்குலர் அப்படின்னு சொன்னால் he, she, it. Third person plural அப்படின்னு சொன்னால் தே.
இப்போது த்ரீ பர்சன்ஸில் சிங்குலர் எது, ப்ளூரல் எது? ஐ நான், யூ நீ, ஹி அவன் அவர், ஷீ அவள், இட் அது. இது எல்லாமே சிங்குலர், அதாவது ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா வி நாங்கள், யூ நீங்கள், தே அவர்கள். இது எல்லாம் ப்ளூரல் பன்மை அப்படின்னு சொல்லுவோம். First person, second person, third person subjects பற்றி தெரிஞ்சிட்டோம். இங்கே ஃபைவ் சென்டென்சஸ் இருக்குது. இதில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் என்ன பர்சனில் வரும் அப்படின்னு பார்க்கலாம். I go to school. இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் ஐ, இது first person. Second sentence we go to school. இதில் சப்ஜெக்ட் எது? வி. விங்கிறது சப்ஜெக்ட், விங்கிறதும் ஃபர்ஸ்ட் பர்சன் தான். He goes to school. இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் he, ஹீங்கிறது third person, third person singular. They go to school. இந்த வாக்கியத்தில் சப்ஜெக்ட் தே, தேங்கிறது third person plural form. You go to school. இதில் சப்ஜெக்ட் எது? யூ. யூங்கிறது நமக்கு முன்னாடி முன்னிலையில் இருக்கிறவங்க, இது செகண்ட் பர்சன். செகண்ட் பர்சனில் நம்ம யூ, நீ அப்படிங்கிறதுக்கும் யூ தான், நீங்கள் அப்படிங்கிறதுக்கும் யூ தான். அதாவது சிங்குலர்லேயும் யூ வரும், ப்ளூரல்லையும் யூ வரும். இந்த வீடியோவில் first person, second person, third person அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.